மக்கள் மத்தியில வந்து ஐயா எடப்பாடியார் அவர்கள் மீது அவ்வளவு மரியாதை இருக்கு. ஒரு நல்ல மனிதர், அதாவது ஈஸி ஆக்சசபிள். ஒருத்தரை போய் நம்ம போய் பார்த்து நம்ம ஒரு விஷயத்தை கோரிக்கை கொடுக்கணும், நம்ம என்ன விஷயம் இது பண்ணணுமோ, விவசாயிகள்ல இருந்து பெண்கள்ல இருந்து யாரா இருந்தாலும் ஒரு புகார் கொடுக்கணும், எதா இருந்தாலும் அவங்களுக்கு ஈஸி ஆக்சசபிள் வந்து ஐயா எடப்பாடியார் அவர்கள். அவர்கிட்ட வந்து அவர் முதலமைச்சர் ஆனா மட்டும்தான் தமிழகத்துக்கு ஒரு முழு விடிவு காலம் பிறக்கும் அப்படின்றது தான் நான் சொல்லுவேன். ஏன்னா விவசாயிகள் முதற்கொண்டு குழந்தைங்கள் முதற்கொண்டு இன்னும் இதுக்கு முன்னாடி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கொண்டு வந்த திட்டங்கள் எல்லாமே நிறுத்தப்பட்டிருக்கு. அது திருப்பியும் ஐயா அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் வெறும் இந்த 1000 ரூபா கொடுக்கறது மட்டும் இல்லாம அது 1000 ரூபான்றது ஒரு பார்கெனிங் பிரைஸா தான் நான் பாக்குறேன். நான் பெண்களுக்கு எத்தனையோ திட்டங்கள் வந்து மக்கள் மத்தியில வந்து கொண்டு வந்திருந்தாங்க. இப்போ அதெல்லாமே அப்படியே நிறுத்தி வச்சுட்டாங்க. அம்மா உணவகமா இருக்கட்டும், எல்லாமே அப்படியே ஒரு ஒரு தராதரம் இல்லாத ஒரு விஷயமா அப்படியே குவாலிட்டி இல்லாம அப்படியே வச்சுட்டாங்க. ஸோ அதனால இப்போ ஐயா வந்ததுக்கு அப்புறம் மீண்டும் எந்தெந்த திட்டங்கள்லாம் நிறுத்தப்பட்டிருக்கோ கண்டிப்பா அவர் வந்து மீண்டும் கொண்டு வருவாரு அப்படின்றதுதான் ஒரு நம்பிக்கை எனக்கு.